உனக்காக எதையும் செய்ய அவருக்கு லேசான காரியம். நீ செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேண்டியதில் நான் உள்ள வர்றேன். ஒன்று, நான் போன வெள்ளிக்கிழமை நம்ம கவனித்தோம். 1 ராஜாக்கள் 18 அடுத்தோம். ஸ்தோத்திரம். எலியா அக்கினியை இறக்குவதற்கு முன்னாடி எத்தனாவது வசனம்? 30வது வசனம்.
அப்பொழுது எலியா சகல ஜனங்களையும் என் கிட்டே வாருங்கள்.
நோக்கி என் கிட்டே வாருங்கள் என்றான்.
சகல ஜனங்களும் அவன் கிட்டே
சகல ஜனங்கள் அவன் கிட்டே வந்தபோது தகர்க்கப்பட்ட கர்த்தருடைய பலிபீடத்தை அவன் செப்பனிட்டான். ஹலோ, அக்கினி 3 நிமிஷத்துல இறங்கிட்டு ஜெபம் பண்ண உடனே 3 நிமிஷம் கூட இல்லை, அவர் மிஞ்சி போன ஒரு 50 செகண்ட் 60 செகண்ட் சொல்லலாம், அவ்வளோதான். ஆனால் அது ஈஸி. அவன் ஆண்டவரை கேட்டாலும் எல்லாம் சொன்னால் உடனே அக்கினி இறங்கிச்சு, கிரியை செஞ்சிச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடி அவன் செஞ்ச ஒரு வேலை என்பது பலிபீடத்தை செப்பனிட்டான். அதுக்கு நேரம் ஆச்சு. எலியாவுக்கு தெரிஞ்சிச்சு அவனுங்க பலிபீடத்தை நாசாக்கிட்டானுங்க. ஆனால் பலிபீடம் கர்த்தருடைய பலிபீடம். இந்த பலிபீடத்தை நான் செப்பனிடாத பட்சத்திலே எவ்வளவு ஜெபித்தாலும் வானத்திலிருந்து அக்கினி இறங்காது. அக்கினி இறங்க வேண்டும் என்றால் நான் எதை செப்பனிட வேண்டும்? இதுதான் ரிஸ்க். இதை ரெடி பண்ணிட்டா அவன் சும்மா தான் ஜெபம் பண்ண, தண்ணியை ஊற்ற, அக்கினி அங்கே இறங்கிட்டு. இதுதான் கஷ்டம். பலிபீடம் செப்பனிடப்பட வேண்டும். அப்போ நான் சொல்றேன், எனக்காக எதையும் செய்வது அவருக்கு லேசான காரியம். அவர் எதையும் செய்வார். ஆனால் என்னுடைய பலிபீடம் தகர்க்கப்பட்ட பலிபீடமாக இருக்கக்கூடாது. என்னுடைய பலிபீடம் செப்பனிடப்பட்ட பலிபீடமாய் மாறணும். இதுதான் போன ஃப்ரைடே கவனிச்சோம். ஒரு அலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். உங்க பலிபீடம் எங்கேயா தகர்க்கப்பட்ட மாதிரி ஃபீல் பண்ண சார், உங்களுக்கு எதையும் செய்வார் சார். நம்ம ஆண்டவர் உனக்கு கோடி கடன் எல்லாம் அவருக்கு ஒரு மேற்றே இல்லை சார். ஒரே நாளில் பார்த்தீங்களா சூழ்நிலை, பெத்த பிள்ளைய சமைச்சு சாப்பிட்ற அளவில் இருந்த தேசம் ஒரே நாளில் அடி தட்டி தூக்கிட்டாரே. உனக்கு நீங்கள் அவ்வளோ மோசமாட்டா இருக்கீங்க. நமக்கெல்லாம் ஒரு நாளே தேவையில்லை, ஒரு செகண்டே போதும் அவர் நிலைமையை சரி செய்வதற்கு. ஆனால் என் பலிபீடம் தகர்க்கப்பட்ட பலிபீடமாக இருக்கக்கூடாது. என் பலிபீடம் செப்பனிடப்படணும். ஆராய்ந்து பார்.
கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்க போகிறது. ஆமென். ஆனா என் பலிபீடம் எப்படி இருக்கு? அவன் சரி செய்தான். அவன் அதுக்கு ரிஸ்க் தான், அதுக்கு வேர்வை சிந்தி இருக்கும், உழைச்சிருப்பான், ரிஸ்க் தான். அது நீ சரி செய். யோசிச்சு பாரு, என் குடும்பம் என்கிற பலிபீடம் செப்பனிடப்பட்டிருக்கா, இல்லைன்னா தகர்க்கப்பட்டிருக்கா? அதை ரெடியாக்கு. இங்க தகர்க்கப்பட்டு சரி செய். ஸ்தோத்திரம். நான் திரும்பவும் சொல்றேன், என் மனைவி சரியில்லை, என் புருஷன் சரியில்லை, அவங்க சரியில்லை, அதை நிப்பாட்டு. முதல்ல நான் சரியில்லைன்றதை ஒத்துக்கொள். நான் சரியில்லை, நீ செப்பனிட. அவன் யாரையும் பார்க்கல, அவங்கள போய் குற்றஞ்சாட்ட போல. எலியா, எப்படிடா நீங்க பாகாலின் தீர்க்கதரிசிகளை இந்த பலிபீடத்தை ஏன் நாசாக்குனீங்க? அவன் சண்டைக்கே போகல, அவன் ஒருத்தட்ட ஒன்றும் போகாம அவன் செப்பனிட்டான். அவன் எலியா செப்பனிட்டான், பலிபீடத்தை சரிப்படுத்தினான். சரி, அவனுக்கு தெரிஞ்சிட்டு பலிபீடம் செப்பனிடப்பட்டாச்சா, ஓகே, இனி தண்ணியை ஊத்து, மீது ஆண்டவரே நீ கேட்டருளும் என்று ஒரு சின்ன ஜபந்தான். ஜபம் பண்ணி முடிப்பதற்கு முன்பாக வானத்திலிருந்து அக்கினி இறங்கினது. கர்த்தரே தெய்வம் என்று பாகாலின் தீர்க்கதரிசிகள் முழக்கமிட்டார்கள். ஆமென், ஆமென். குறைஞ்சிட்டு பார்த்தீங்களா? அல்லேலூயா. குறைஞ்சிட்டு ஹல்லேலூயா. திரும்பவும் சொல்றேன், உங்க ஸ்பிரிச்சுவல் லைஃப், நான் ஃபேமிலியை மட்டும் சொல்றேன், ஸ்பிரிச்சுவல் லைஃப் பாருங்க. பலிபீடம் தகர்க்கப்பட்டிருக்கிறதா? செப்பனிடு, செப்பனிடு, நீ செப்பனிட்டு பார். ஆமேன். அக்கினி இறங்குவது உன் கண்கள் காணும். நீ செப்பனிட்டு பார். ஆமேன். தேவன் இரைச்சலின் சத்தத்தை அங்க கேட்க வைப்பாரு. நீ செப்பனிட்டு பார். ஆமே, எதிரிகள் துரத்தப்படுவார்கள். இந்த பலிபீடத்திலிருந்து வருகிற வார்த்தை உன் வாழ்க்கையில் நடக்காட்ட நான் மைக்கை கீழே வச்சுட்டு போறேன்றேன். இப்போ எனக்கு அவ்வளோ கான்ஃபிடன்ட் உண்டு. ஏன்னா நான் பேசுகிற வார்த்தை என்னுடைய வார்த்தை அல்ல, அது கர்த்தருடைய வார்த்தை. இது என் சுயத்திலிருந்து வருகிற வார்த்தை அல்ல, மூளையிலிருந்து வருகிற வார்த்தை அல்ல, இன்னொருத்தர் பண்ண பிரசங்கத்தை எடுத்து வச்சு அடிக்கிறது அல்ல. தைரியமாக சொல்ல முடியுது, கர்த்தருடைய வார்த்தை. அதனால நீங்க எவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கீங்களோ அதை காட்டிலும் 2 படி உயரமாக நான் இருக்கிறேன். ஏன்னா எனக்கு தெரியும் இது என்னுடைய வார்த்தை இல்லை, கர்த்தருடைய வார்த்தை. நடக்கும் சார். இந்த பலிபீடத்திலிருந்து வருகிற வார்த்தைக்கு மாறா உன் குடும்பத்துல, உன் பிள்ளைகள் வாழ்க்கையில, உங்க சபையில எதுவும் நடக்கவே நடக்காது. இந்த வார்த்தையின்படியே தான் இருக்கும் வாழ்க்கை.